ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா FacebookFacebook-ல் நேம் எப்படி change பண்ணுறது அப்படின்றத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். FacebookFacebook-குள்ளே போயிருங்க. மேலே பாருங்கள், லெஃப்ட் சைட் ரைட் சைடு மேலே 3 டாட் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு இங்கே செட்டிங் ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணுங்கள். பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், பர்சனல் டீட்டெயில்னு இருக்கா, அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு இந்த ப்ரொஃபைலுன்ற இருக்கிற இடத்துல கிளிக் பண்ணுங்கள். இங்கே Facebook இந்த இடத்துல கிளிக் பண்ணுங்கள். உள்ளே வந்தோடனே நேமுன்னு இருக்க இடத்த ஏரோவை கிளிக் பண்ணிவிட்டு இங்கே என்ன நேம் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த நேமை வந்து நீங்கள் எடிட் பண்ணிக்கலாம், மாற்றி கொடுத்துக்கலாம். ஓகேவா? இப்படி கொடுத்துட்டு ரிவ்யூ சேஞ்ச் வந்து நீங்கள் கொடுத்துர்லாம். அதாவது 60 டேஸ்க்கு ஒன்ஸ் தான் வந்து நீங்கள் நேம் சேஞ்ச் பண்ண முடியும். இப்போ சேஞ்ச் பண்ணிட்டீங்கன்னா அடுத்த 60 நாள் கழிச்சு தான் நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணலாம். ஓகே, ஒரு பேக் வந்துட்டு யூசர் நேம் இருக்கா, அதை கிளிக் பண்ணுங்கள். இந்த இடத்துல நீங்கள் இதையும் வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், டன் கொடுத்துர்லாம். Thank you.